அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. நுரையீரலை பாதிக்கும் ஒரு நோய். நிமோனியா. நிமோனியா. 1. மேலிருந்து கீழ். 1 மணி நேரம் என்பது 60 டேஸ் கொண்டது. 60 நிமிடங்கள். நிமிடங்கள். 6. இடமிருந்து வலம். கரும்பலகையில் எழுதியதை அழிக்க உதவும் கட்டையில் பொருத்தப்பட்ட ஸ்பாஞ்சை இப்படி குறிப்பிடுவர். டஸ்டர். டஸ்டர். 2. மேலிருந்து கீழ். இந்த அநியாயத்தை டேஸ் போய் கேட்பது. இந்த அநியாயத்தை யாருடன் போய் கேட்பது. 8. இடமிருந்து வலம். டேஸ் சிரித்தாலும் காரம் குறையாது. கடுகு சிரித்தாலும். கடுகு. 9. மேலிருந்து கீழ். நிறைகள் எதிர்ச்சொல். நிறைகள்னா குறைகள். குயிர்க்கு ரை கையில் குறைகள். 13. இடமிருந்து வலம். நிலநடுக்கம். நிலநடுக்கம். பூகம்பம். பூக இம்பயும் பூகம்பம். 10. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். அதிகமாக உட்கொண்டு விட்டால் வாயிலிருந்து வெளிப்படும் ஒலி. ஏப்பம். ஏ இப் ப இம் ஏப்பம். 10. இடமிருந்து வலம். மிகுந்த அப்பாவியை சிலர் இப்படி குறிப்பிடுவர். ஏமாளி. ஏ இருக்கு மா லி ஏமாளி. 4. மேலிருந்து கீழ். கமா என்பது இதுதான். கமா என்பது காற்புள்ளி. கா இ புள்ளி காற்புள்ளி. 7. இடமிருந்து வலம். பூ. பூனா பூ இஷ்பம் புஷ்பம் பூ இஷ் பயும். 4. 4 எழுதிட்டோம். 3. இடமிருந்து வலம். ஹனுமன், அஸ்வத்தாமன், மார்க்கண்டேயன் ஆகியோர் டேஸ் பெற்றவர்கள். சாகாவரம் பெற்றவர்கள்.
சாகா வரம். 5 மேலிருந்து கீழ் அறம். அறம் அப்படின்னா ரம்பம். ர இம் ப இம் ரம்பம். 11 மேலிருந்து கீழ் தூண். தூண் கம்பம். கம்பம். 15 இடமிருந்து வலம். டேஸ் தலை காக்கும். தர்மம் தலை காக்கும். தர்மம் தலை காக்கும். 16 மேலிருந்து கீழ் விலை குறைவு. விலை குறைவுனா மலிவு. ம லி மலிவு. 12 மேலிருந்து கீழ் மறவர். மறவர்னா வீரர். வி ர இர் வீரர். 12 இடமிருந்து வலம். அரைக்காலில் பாதி. அரைக்காலில் பாதி வீசம். வி ச நாம் போடணும், இம் இருக்கு வீசம். 14 மேலிருந்து கீழ் எட்டுத்தொகை பத்துப்பாட்டு போன்றவை டேஸ் கால இலக்கியங்கள். சங்க கால இலக்கியங்கள். சங்க கால இலக்கியங்கள். இடமிருந்து வலம். 18 கரகாட்டம் கதாநாயகியின் பெயரில் இருந்து தொடங்கும் ஒரு மலர். கனகாம்பரம். க நகா. கரகாட்டத்தில் கனகா, அதுக்கு இப்போ கனகாம்பரம். கனகா எம்பரையும் கனகாம்பரம். 17 மேலிருந்து கீழ் டேஷ் அண்ட் ஜெர்ரி பிரபல கார்ட்டூன் பாத்திரங்கள். டாம் அண்ட் ஜெர்ரி. டா மட்டும்தான் போடணும், இம் இருக்குது. 15 மேலிருந்து கீழ் அவன் அந்த வழியாக சென்ற கால் டேஸ் தென்பட்டது. அவன் அந்த வழியாக சென்ற கால் தடம். த ட இம் தடம் தென்பட்டது. எல்லாமே எழுதிட்டோமா? செக் பண்ணிடுவோம். எழுதிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். மூணாவது கொஸ்டின் இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் இப்போ தானே எழுதினோம், எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.